அனைவருக்கும் வணக்கம். சிறப்பான வரவேற்பு அளித்த நமது பாரதிய ஜனதா கட்சியின் சொந்தங்களுக்கும் அதில் இணைந்த என் சொந்தங்களுக்கும் வருகை தந்திருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் பத்திரிகை சொந்தங்களுக்கும் நான் வணக்கம். உங்களுக்கு விருதுநகர் வேட்பாளரை அறிமுகப்படுத்துவதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். விருதுநகர் வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே விருதுநகர் தொகுதியில், பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட எனக்கு வாய்ப்பளித்த பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களுக்கும் மதிப்புக்குரிய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் முதல்ல என் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்கே முதல் முறையாக விருதுநகர் வந்து எனக்கு புதுசு இல்லை, இருந்தாலும் இங்கே வந்து ஒரு வேட்பாளராக இங்கே நின்று மக்களுக்காக நல்லது செய்கிறதுக்கு இங்கே எனக்கு ஒரு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் சொந்தங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பார்க்கலாம்.
விருதுநகர் தொகுதியில ரெண்டு அந்த திரையுலகத்தை சேர்ந்த ரெண்டு பேர் நிக்கிறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க? விருதுநகர்
உங்க வெற்றி வாய்ப்பு எப்படி பாக்குறீங்க?
வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு இருக்குங்கிற நம்பிக்கையில் நான் இங்கே வந்திருக்கேன். அரசியல் வந்து எனக்கு புதுசு இல்லை, இருந்தாலும் இந்த வாய்ப்பை சிறப்பாக செயல்படணும். அதாவது நாங்கள் ஜெயிச்சிடுவோன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஈஸி, ஆனால் வேலை செய்யணும். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். பார்ப்போம், போக போக
அதாவது 2 முறை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி வந்து இங்க விருதுநகர் நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ வந்து விஜயகாந்த் மகன் பிரபாகரன் நிற்கிறாங்க, நீங்களும் நிற்கிறீங்க. பழைய எம்பி நிற்கிறாரு, திரும்பி அதே தொகுதியில் போட்டிடுறாரு.
தொகுதியாவே ஆயிடுச்சு.
உங்களோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். போக போக பார்க்கலாம்.
வெற்றி பெறும் பட்சத்துல நடிப்பை தொடருவீங்களா?
வெற்றி வேட்பாளர் ராதிகா சரத்குமார்.